அனைவருக்கும் வணக்கம் கன்னி ராசிக்காரர்களுக்கு டிசைன் டிசைனா வரும் தொல்லைகள் அப்போதும் மகிழ்ச்சியில் உச்சம் பெறும் தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் கன்னி ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை ஒரு சிறு கதையுடன் வரவேற்கும் தருணமாக மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எந்தெந்த விஷயங்களில் உள்ளது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு பிறகு அடுத்த ஏழு நாட்கள் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது டிசைன் டிசைனாக வரும் தொல்லைகள் போதும் மகிழ்ச்சியின் உச்சம் பெறக்கூடிய தருணமாக பல விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன சாதகமற்ற கிரக அமைப்பாக இருந்தாலும் அதில் நன்மை நிறைந்த கிரக அமைப்பாகவும் பல உள்ளன எனவேதான் இந்த தருணத்தில் ஒரு குட்டி கதையுடன் அவற்றை வரவேற்கும் தருணமாகவும் நல்ல ஒரு மாறுதலை நிறைந்து பெறுவதற்கான யோகமும் உள்ளது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன டிசைன் டிசைனாக பல்வேறு விதமான தொல்லைகள் நம்மளுடைய வாழ்வில் சந்திப்பதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது நம்மளுடைய முயற்சியின்மைதான் என்பதுதான் மிக முக்கிய காரணமாக இருக்கிறது உதாரணமாக அறிவியல் ஆராய்ச்சி மூலமாக பல்வேறு விதமான உண்மைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன அது என்னவென்றால் ஒரு பூனையும் ஒரு எலியும் ஒரே அறையில் வசிக்கின்றன எலி பூனையின் அருகாமையில் சென்றாலும் கூட அந்த பூனை எலியை துரத்தாமல் அப்படியே விட்டுவிடுகிறது பூனைக்கு அதீத பசி ஏற்படுத்தக்கூடிய வகையில் இரண்டு நாட்களாக பூனையை சாப்பிடாவிடாமல் அந்த அறையில் அடைத்து வைத்திருந்தாலும் அதன் அருகாமையில் இந்த எலி செல்லும் போதும் அந்த பூனையானது அந்த எலியை தாக்கவோ அல்லது பிடித்து தன்னுடைய பசியை தீர்ப்பதற்கான முயற்சியில் ஈடுபடாமல் அப்படியே விட்டுவிடுகிறது எனவே அந்த எலி இந்த பூனையை கடந்து அங்கும் இங்குமாக திரிகிறது இதற்கு என்ன காரணம் என்று அறிவியல் ஆய்வாளர்கள் ஆராய்ந்து பார்க்கும்போது போது இந்த பூனையை ஒரு கண்ணாடி அறைக்குள் அடைத்து வைத்து அதற்கு எதிரே எலியை ஓடவிட்டிருக்கின்றன ஆனால் அந்த பூனை அந்த எலியை பிடிப்பதற்காக கண்ணாடி அறையிலிருந்து முயற்சி செய்து நடத்தி கொண்டு ஓடக்கூடிய அந்த வேளையில் கண்ணாடியில் முட்டி கீழே விழுந்து விடுகிறது இதுபோன்று பல முறை அந்த பூனையானது அந்த எலியை பிடிப்பதற்காக முயற்சி செய்தாலும் கண்ணாடி சுவற்றில் இருக்கக்கூடிய நான்கு கண்ணாடிகளை மோதி மோதி தன்னுடைய சக்தியை இழந்து விடுகிறது எனவே இந்த பூனையின் ஆள் மனதில் நம்மளால் இது சாத்தியமற்ற செயல் என்று ஒரு கட்டத்திற்கு மேல் தன்னுடைய முயற்சி செய்யக்கூடிய எண்ணத்தையே விட்டுவிட்டு இந்த எலி தன்னுடன் அருகாமையில் வந்தாலும் கூட எவ்வளவு பெரிய சமத்தை ஏற்படுத்தினாலும் அந்த பூனை இந்த எலியை தாக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடவில்லை இதன் காரணமாக தான் மிக எளிதாக தன்னுடைய பசியை போக்கிக் வாய்ப்பு கிடைத்தாலும் முயற்சியை பூனையானது துவங்காமல் இயக்கத்தை வெளிப்படுத்துகிறது இதே போன்றுதான் மனிதர்களாகிய நாமும் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு கஷ்டங்கள் துன்பங்களை கண்டு நம்மளால் இவற்றிலிருந்து வெளிவரவே முடியாது இவற்றிற்கான நல்ல தீர்வு இல்லை இதுதான் நம்மளுடைய தலையெழுத்து இதை தீர்ப்பதற்கு எந்த கிரக உறுதியாக உதவி செய்யாது என்ற ஒரு மனநிலையிலும் நம்ம ராசி மிகவும் மோசமான ராசி இந்த ராசியில் நாம் பிறந்ததே வேதனைக்குரிய செயல் என்று பலவாறு உங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறோமே தவிர நமக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்தாலும் வெற்றி சிறு தூரத்தில் இருந்தாலும் கூட அவற்றை முயற்சி செய்து நாம் பல தயக்கத்தை ஏற்படுத்துகிறோம் எனவேதான் டிசைன் டிசைன் ஆக தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கின்றன அப்படி வந்தாலும் கூட இந்த தருணத்தில் மிக வலுவாக உச்சம் பெறுகிறாருங்க சுக்ரன் எனவேதான் பல தொல்லைகளை தகர்த்தறிந்து அதிலும் கூட மகிழ்ச்சியும் உச்சமும் பெறுவதற்கான யோகம் நிறைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது சுக்ரன் தனது உச்ச ராசியான மீனராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் அவருடன் ராகு சூரியன் மற்றும் புதன் போன்ற நான்கு கிரகநிலைகள் இணைந்து மீனராசியில் ஒன்றாக சஞ்சரிப்பது நிச்சயமாக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குமே தவிர பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு வெகுவளவில் குறைகிறது அது மட்டுமல்லாது நான்கு கிரகநிலைகளின் சப்தம பார்வையும் தனி ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவின் மீது பதிவதால் கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள் கற்பனையான பயங்கள் போன்றவை நீங்கி ஆக்கப்பூர்வமாக பல பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் சனியின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் அவருடன் இணைந்திருக்கிறார் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக தான் பார்க்கப்படுகிறார் எனவே முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட மங்கள காரகன் ஆயுள் காரகன் என்று சொல்லக்கூடிய இரண்டு கிரகநிலைகளின் இணைவு மிகப்பெரிய மாற்றத்திற்கு அடித்தளம் இடக்கூடிய வகையில் அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு மட்டுமல்லாது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிக வலுவாக வேற்றிருக்கிறார் மிக விரைவில் ஆட்சி வீட்டில் நுழைய இருக்கிறார் எனவே இந்த தருணம் அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறது சந்திரனை பொறுத்தவரைக்கும் பெரும்பாலும் சாதகமாக நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் தான் வெற்றியிருக்கிறார் இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க டிசைன் டிசைனாக வரும் தொல்லைகளை எதிர்க்க அப்போதிலும் மகிழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பும் உச்சம் பெறுவதற்கான தருணமுமாக ஏனென்ற விஷயங்கள் அமைகின்றன என்று பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம் சார்ந்த பணிகள்ல அஷ்டம குருவின் ஆதிக்கம் இருந்தாலும் அவர் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்டார் எனவே இனி குருவிடமிருந்து நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது ஏனென்றால் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒன்பதில் குரு வலுவாக சஞ்சரிக்கப் போகிறாருங்க எனவே கன்னிராசிக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு ஆனால் இந்த தருணத்தில் அஷ்டம குருவின் ஆதிக்கம் இருப்பதால் சற்று சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போதும் சரி மற்ற பணிகளிலும் விழிப்புடன் இருந்தால் கணிராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மை நிச்சயமாக கிடைக்கும் என்பதை குரு பகவான் உத்தியோகம் தொழில்துறை ரீதியாக சனி மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று ஆறில் அமோகமான மாற்றத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார் எனவே கணிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் நிரந்தர வேலை வாய்ப்பு வருமான உயர்வு உள்ளிட்ட பல நன்மைகளை அதிரடியாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சனி அது மட்டுமல்ல தொழில்துறை துறையில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு துறை வியாபாரத்துறையில் பல்வேறு விதமான தொல்லைகள் வந்தாலும் கூட அப்போதும் அவற்றை மகிழ்ச்சியாக கடந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைந்துள்ளது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார் செவ்வாயும் ஆறில் இருப்பது விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் கன்னிராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் எனவே புதிய நிலம் வாங்குதல் உள்ளிட்ட பல பணிகள் ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு ஜென்ம கேதுவின் காரணமாக சில சில தடைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் டிசைன் டிசைனா பல்வேறு விதமான தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்பும் உண்டு ஆனால் சப்தமஸ்தானத்தில் முழுமையாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்ரன் கன்னிராசிக்காரர்களுக்கு அமோகமான மகிழ்ச்சியை பெற்றுத்தரப்போகிறாருங்க எனவேதான் இந்த தருணத்தில் சப்தமஸ்தானம் ஆகிய ஏழில் சுக்ரன் மட்டுமல்ல சூரியன் ராசியின் அதிபதியான புதன் மற்றும் ராகு போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பது நல்ல மாற்றத்திற்கு அடித்தளமிடுவதொரு எதிர்காலை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அதிலும் குறிப்பாக கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சியும் பிரம்மாண்ட படைப்புகளில் ஈடுபடுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கரன் இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு விவசாயம் சார்ந்த பணிகளில் ஆறில் செவ்வாய் வலுவாக அமர்ந்திருப்பது அடித்தளமிடக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியும் விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு மேலும் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சுக்கரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை இருந்து பெருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியில் உச்சம் கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு